பண்ணிடுங்க. இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்ப்போம். ஒரு மாநில அரசை கலைக்கும் உரிமை ஜனாதிபதிக்கு எந்த சட்டப்பிரிவு அளிக்கிறது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு இருநூத்தி பதினொன்று, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஒரு மாநில அரசை கலைக்கும் உரிமை ஜனாதிபதிக்கு எந்த சட்டப்பிரிவு அளிக்கிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசின் அரசியல் கொள்கைகளும் இந்திய மக்களின் தேவைகளும் எதில் விவரிக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன் ஏ நெறிகாட்டும் வழிமுறைகள், ஆப்ஷன் பி முகப்புரை, ஆப்ஷன் சி அடிப்படை கடமைகள், ஆப்ஷன் டி அடிப்படை உரிமைகள். இந்திய அரசின் அரசியல் கொள்கைகளும் இந்திய மக்களின் தேவைகளும் எதில் விவரிக்கப்பட்டுள்ளன? சரியான பதில் ஆப்ஷன் பி முகப்புரை. அடுத்ததா மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். நமது இந்திய அரசியல் அமைப்பின்படி யார் தலைமையில் மத்திய அரசு செயல்படும்? ஆப்ஷன் ஏ தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி பிரதமர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி சபாநாயகர். நமது இந்திய அரசியல் அமைப்பின்படி யார் தலைமையில் மத்திய அரசு செயல்படும்? சரியான விடை ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தேர்தல் நடைபெறும் ஒவ்வொரு தொகுதிகளும் தேர்தல் நடைமுறைகளை கண்காணிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தால் யார் நியமிக்கப்படுவார்கள்? ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையர்கள், ஆப்ஷன் பி தேர்தல் அதிகாரிகள், ஆப்ஷன் சி தேர்தல் பார்வையாளர்கள், ஆப்ஷன் டி தேர்தல் முகவர்கள். தேர்தல் நடைபெறும் ஒவ்வொரு தொகுதிகளும் தேர்தல் நடைமுறைகளை கண்பா கண்காணிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தால் யார் நியமிக்கப்படுவார்கள்? சரியான பதில் ஆப்ஷன் சி தேர்தல் பார்வையாளர்கள்.